ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம். இன்றைக்கு ஒரு ரெசிபியோட நான் வந்திருக்கின்றேன். என்ன ரெசிபி என்றால், இன்றைக்கு காலிஃப்ளவர் வறை செய்ய போகிறேன். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. நல்ல ஒரு டேஸ்டியான வறை இது. வந்து கோலோ டேஸ்டியான ஒரு காலிஃப்ளவர் வறை. நாங்கள் ரைஸோட மட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு ரெசிபி. நீங்களும் செய்து பாருங்கள். அவ்வளோக்கவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபி. வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். முதலாவதாக நான் இந்த காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி வெட்ட போகிறேன். சின்ன சின்ன பீஸாக வெட்டி வைக்க போகிறேன். நான் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து இனி நான் சுடுதண்ணியில் கழுவ போகிறேன். சுடுதண்ணியில் கழுவி போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதே நேரம் வந்து சுடுதண்ணியையும் கொஞ்சம் நான் எடுத்து கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த சுடுதண்ணிக்கு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதே நேரம் வந்து நான் இதுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறேன். அடுத்ததாக நான் உப்பும் கொஞ்சம் போடுறேன். ஏனென்றால் இதுக்குள்ளே இதன் பூச்சிகள் இருந்தால், இந்த சின்ன எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கக்கூடும். அப்போ அதனால் வந்து நான் இதை வந்து தூள் உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எல்லா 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 காலிஃப்ளவர்லையும் படுற மாதிரி நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி 10 நிமிஷம் ஊற விடுங்க. நாங்கள் அடுத்ததாக நாங்கள் வதக்க வேணும். இனி வதக்கிறதுக்குரிய பொருட்களை பார்ப்போம். நான் இப்போ 10 நிமிஷம் அது ஊற விட்டுட்டு இனி நாங்கள் இதை வந்து நல்லபடியாக துருவி எடுக்க சீவி எடுக்க வேணும். வாங்க, வடிவாக துருவி எடுப்போம். துருவி எடுப்பதற்கு வந்து நான் இந்த தட்டு தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து நார்மலாக நாங்கள் கேரட்டுகள் சீவுற தட்டு வந்து இதில் நான் பெரிய பக்கத்தெல்லாம் நான் சீவ போகிறேன். மீடியம் சைஸில் நான் இது துருவி எடுத்திருக்கின்றேன். நீங்களே பாருங்கள், இந்த சைஸ் வந்து கணக்காக இருக்குது. நாங்கள் இது வந்து தாளித்து பொரிச்செடுக்க நல்ல ஒரு கணக்காக இருக்கும். அடுத்ததாக வந்து நான் ஒரு கரட் எடுத்திருக்கேன். இந்த கரட்டையும் இந்த பெரிய பக்கத்தால் தான் நான் சீவ போகிறேன். நான் கரட் சீவி எடுத்து கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த கரட் வந்து நல்ல ஒரு சின்ன சின்னதாக நல்ல கணக்கானதாக இருக்குது. அடுத்ததாக வந்து நான் வதக்கிறதுக்குரிய பொருட்களை சொல்கிறேன். முதலாவதாக வெங்காயம். வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நான் வெட்டியிருக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கின்றேன். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது வந்து பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் வதக்கி எல்லாமே செய்கிறது. நான் இந்த சட்டி எடுத்துக்கிறேன். நீங்களும் ஒரு தவாவை எடுத்துக்கொள்ளுங்க. அதை போட்டுட்டு எண்ணெயை விட வேணும். இது வந்து சூரியகாந்தி எண்ணெய். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் இதுக்கு போட்டு வதக்க வேணும்.
நாங்கள் நல்லா வதக்க வேணும். இது வந்து கோல்டன் ப்ரௌனாக வர வேணும். இந்த ரெசிபி வந்து மிகவும் ஒரு டேஸ்ட்டு, நீங்களே செய்து பாருங்கள், அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிறுவர்கள் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். சாப்பிட மாட்டேன் அடம் பிடிக்கிற நம்ம இப்படி செய்தர சொல்லி அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபி வந்து நீங்கள் செய்யுங்கள். ஆக கோல்டன் ப்ரௌனில் நல்லா வதக்க வேணும். இன்னும் கொஞ்சம் வதங்கி வர வேணும். வதங்கி வந்த பிறகு நாங்கள் அடுத்ததாக இந்த கறிவேப்பிலையை போட வேணும். இப்படி அரைப்பதத்தில் கறிவேப்பிலையை போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். அப்போ தான் கருவேப்பிலையும் வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்து கொண்டு இருக்குது. இந்த பதத்தில் நாங்கள் பண்ணி வந்து இந்த பதத்துக்கு நாங்கள் கொண்டு வரணும். நல்ல வடிவாக நாங்கள் வதக்கி கொண்டு வரணும். அடுத்ததாக நாங்கள் காலிஃப்ளவர் பதத்தில் வந்து நாங்கள் காலிஃப்ளவராக இதுக்கு போட வேணும். நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். அதோட சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு நான் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி விட வேணும். பிரட்டி பிரட்டி விடவும். நல்லபடியாக நாங்கள் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட வேணும். ஏனென்றால் இது வந்து எல்லா இடமும் இந்த உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வடிவாக நாங்கள் பிரட்டி விட வேணும். எல்லா இடமும் அவிகிற மாதிரி அவிஞ்சிடும். நாங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா வேலைக்கு அவிஞ்சிடும். அடுத்ததாக நான் வந்து மஞ்சள் போட போகிறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி விட வேணும். ஏன்னா எல்லா இடமும் படுற மாதிரி. அப்போ தான் நல்லபடியாக கலர், நல்ல ஒரு கலரும் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், இப்போ நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி கொண்டு வருது.
நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு திரும்ப நாங்கள் மூடி போட்டு அவிய விட வேணும். ஒரு 10 நிமிஷம் அவிய விட்டால் காணும். மிக்ஸ் பண்ணி விட வேணும். நல்லபடியாக அவிஞ்சு கொண்டு வருகிறது. நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இன்னும் நல்லா அவிஞ்சிடும். இந்த டைமில் வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் பூ போட போகிறேன். தேங்காய்ப்பும் அதோட சேர்த்து கரட்டும், இந்த துருவி வச்சிருக்கிற இந்த கரட்டையும் போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். 5 நிமிஷம் நாங்கள் அவிய விடுவோம். 5 நிமிஷம் அவிஞ்சா காணும். இது வந்து நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபி வந்து நீங்களும் செய்து பாருங்க. குழந்தைகளுக்கு மிகவும் ஒரு சத்தாக இருக்கும். குழந்தைகள் மட்டுமில்லை, பெரியவர்களுக்கு நல்ல ஒரு சத்தாக இருக்கும். நார்மலாக வந்து நான் 2 நாளைக்கு ஒருக்கா இந்த வர வந்து செய்கிறேன். நான் அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் மீன் குழம்போடு எல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் நார்மலாக வந்து ரைஸுக்கு எந்த ஒரு கறியும் இல்லாமலே சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது வந்து. நல்ல இப்போ வந்து நான் ஆயிட்டுது. இப்போ பாருங்க, நல்ல ஒரு வடிவாக வந்திருக்குது. இந்த பதம் சரியான பதம் வந்து நீங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணினா பிறகு ஒரு 2 நிமிஷம் விட வேணும். இந்த மிளகாய் அவிகிறதுக்காண்டி 2 நிமிஷம் விட்டுட்டு நாங்கள் எடுக்கலாம். 2 நிமிஷம் ஆச்சுது. நல்ல ஒரு கணக்கான பதத்துக்கு வந்து விட்டது. நாங்கள் இனி சர்வ் பண்ண போவோம் பாருங்கள். மிகவும் ஒரு டேஸ்டியான காலிஃப்ளவர் வறை வந்து இந்த வறை வந்து நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு ரெசிபி நீங்களும் செய்து பாருங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிட்ற ஒரு ரெசிபி. நாங்கள் நார்மலாக ரைஸோடையே சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. கறி எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு வரையோடைய சாப்பிடலாம் நாங்கள். அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியான ஒரு வறை. நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுடைய வீடுகளில் செய்து பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக மாறிவிடும் இந்த வறை வந்து. நீங்களும் செய்து பாருங்கள். பாய் நண்பர்களே. மிகவும் ஒரு டேஸ்டியான வறை. இதை சாப்பிட்டு பார்ப்போம் ஒரு கொஞ்சமாக நாங்கள் எடுத்து. சூப்பர், நல்ல ஒரு ரெசிபி. நீங்களே பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்கிறது. பார்க்கவே சாப்பிட வேணும் போல இருக்கும். அவ்வளோ ஒரு நாளை நீங்கள் செய்வீர்கள். இந்த நாங்கள் காலிஃப்ளவரை எவ்வளோக்கு எவ்வளோ எங்களுடைய சாப்பாடுகளில் சேர்க்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எங்களுக்கு நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு போசாக்கான ஒரு சாப்பாடாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுடைய வீடுகளில் செய்து பாருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கும் செய்து கொடுங்கள். நன்றி, வணக்கம்.